பண வரவை அதிகரிக்கும் பச்சை அரிசி பரிகாரம். பெருமாளுக்குரிய மாதமான மார்கழி மாதத்தில் பெருமாளுக்குரிய திதியான ஏகாதசி திதி வருவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அதுவும் வியாழக்கிழமையுடன் சேர்ந்து வரும் பொழுது அது குபேர ஏகாதசி என்று கூறுகிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்முடைய பண வரவை அதிகரிப்பதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கவும் செல்வ வளம் அதிகரிக்கவும் சில சாந்திரிக பரிகாரங்களை செய்தால் அதனால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பரிகாரங்களில் ஒன்றான பச்சரிசி பரிகாரத்தை எப்படி செய்வது என்று தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பணவரவை அதிகரிக்கும் பரிகாரம். பெருமாளுக்கு உரிய வழிபாட்டை செய்யும் போது நம்மை அறியாமலே நாம் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்கிறோம். அதனால்தான் பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கிறது என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் பெருமாளுக்கு உரிய திதியான ஏகாதசி திதி அன்று நாம் மகாலட்சுமிக்குரிய பொருளான பச்சரிசியை வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது இதுவரை தடைபட்டு இருக்கக்கூடிய பண வரவு தடையின்றி ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பண வரவு அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த பரிகாரத்தை இப்பொழுது பார்ப்போம். இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு மணிக்குள் செய்து முடித்திட வேண்டும். இதற்கு நமக்கு முனை உடையதாக பதினோரு பச்சை அரிசி வேண்டும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனா வேண்டும். முதலில் ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த வெள்ளை நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மை பயன்படுத்தி சுவாதிக் சின்னத்தை வரைந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வரைந்து முடிந்த பிறகே ஒரு அரிசியை நம்முடன் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாலாபுறமும் பணம் என்ன தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சை அரிசியை சுவாதிக் சின்னத்தில் நடுவே வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பச்சை அரிசியை நம்முடைய வலது உள்ளங்கையில் வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு சுவாதிக் சின்னத்தில் வைக்க வேண்டும். பதினோரு பச்சரிசிகளையும் வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்முடைய பணம் வைத்திருக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் கொடுத்த இடத்தில் இருந்து பணம் வருவதற்கு, கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும், வேலையில் நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கும் என்று பல வழிகளில் பணம் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகிறது.